ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்திரை பௌர்ணமி. இன்றைக்கி வந்து மங்களாதேவி கண்ணகி கோவில் ரொம்பவே ஃபேமஸ். வருஷத்தில் ஒரு நாள் தான் இங்கே திருவிழா. அன்றைக்கி மட்டும் தான் அலௌடும் கூட. சரி ஜீப்பில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சரியான கூட்டம். ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். சரி போக முடியாது இன்றைக்கி அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம குமுளியிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாலு கிலோமீட்டர் நடந்து போகிறதுனா சரி ஓகேன்ட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கை குழந்தைன்னா நானும் எங்கள் அண்ணா பாப்பாவும் தான் தூக்கிட்டு நாங்கள் போயிருக்கோம். பெருசாக கை குழந்தைங்களை தூக்கிட்டு வந்தவங்கள நாங்கள் அங்கே பார்க்கல. சைடில் பார்த்தீங்கன்னா குளம்லாம் இருக்குது, அனிமல்ஸுக்கு தண்ணியெல்லாம் இருக்கும், தண்ணி குடிக்க வருமா. அந்த அன்னைக்கு மட்டும் வண்டி சவுண்டுக்கு எந்த அனிமலும் பக்கத்தில் வராது, கொஞ்சம் தள்ளியே போயிடும். இந்த கோவில் வந்து தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதியில் இருக்குது. பட் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் வந்து சேரன் செங்குட்டுவனால் கட்டப்பட்டது. இதை வந்து பதினேழு ஆண்டுகளாக ஒருத்தவர் ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச்க்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் புலவர் சி கோவிந்தராசனார் அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த கோவில் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு அடி உயரத்தில் இருக்குது. அந்த கோவில் வந்து கோவிலுமே இடிஞ்ச நிலையிலையும் உள்ளே இருக்க சிலைகள் எல்லாமே இடிஞ்ச நிலையில தான் இருக்குது. ஏன்னா அனிமல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால அந்தளவுக்கு பெருசாக எதுவும் டெவலப் பண்ணாமல் இருக்காங்க. ஆனால் எந்த வருஷமும் இல்லாமல் கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நாளுக்கு நாள் வருஷத்துக்கு வருஷம் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. ஜீப்லலாம் போக வாய்ப்பே இல்லை. ரிட்டன் வர்றது கூட நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஜீப்பில் அலௌடு இல்லை, புக்கிங் புக்கிங் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலே சாப்பாடு அப்புறம் மெடிக்கல் ரிலேட்டடாக எல்லாமே இருக்குது. எமர்ஜென்சிக்கு ஆம்புலன்ஸ் எல்லாம் மேலே நிறுத்தி வச்சுருக்காங்க. எந்த இதுனாலும் மேலே வந்து பார்த்துக்கிறாங்க, பாதுகாப்பாக தான் பார்த்துக்கிறாங்க. அவ்வளோ சேஃபாக எல்லா இடத்துலையுமே போலீஸ் இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தான், முடியாதவங்க. தண்ணி அங்கங்கே வச்சுருக்காங்க. அதனால பெருசாக எந்த ப்ராப்ளமும் இல்லை. நாங்கள் வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே நாங்கள் வந்திருக்கோம். பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம் வரேன்னு சொன்னாங்க. அதனால் அவங்கள அவங்களுக்காக தான் நாங்களே போனோம். யானை ஒன்றே ஒன்று இருந்துச்சுங்க, கீழே இருந்துச்சு. பட் அது வீடியோவில் அந்தளவுக்கு தெரியாது. சரி எடுத்துகிட்டு நம்ம அதை காட்டவும் முடியாது, அதனால் நாங்கள் எடுக்கல வீடியோ. ஒரே ஒரு யானை மட்டும் தான் இருந்துச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையில பார்க்கும்போது மூணு யானை அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம்.
பதினாலு கிலோமீட்டர் கஷ்டப்பட்டு நடந்து வந்து சாமியை பார்க்க முடியலை.
அந்த ஷெட்டு தாங்க கோவில். ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ரெண்டு ஷெட்டு. அங்கே கண்ணகி அம்மனும் அப்புறம் விநாயகர் டெம்பிளும் இருக்கும். அப்புறம் சுரங்கப்பாதை இருக்குது. இங்கேருந்து மதுரைக்கு இருக்கான் சுரங்கப்பாதை, அது மட்டும்.